சென்னை டிஜிபி அலுவலகம் முன்பு இருசக்கர வாகன பந்தயத்தில் ஈடுபட்ட இளைஞர்களை போலீசார் துரத்திச் சென்று பிடித்துள்ளனர். அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
நம்பர் பிளேட்டை போட்டு வரானோ. நான் இங்க வரேன், இங்க வரேன், இங்க வரேன், ரைட்ல. நம்பர் பிளேட்டை போட்டு வரானோ. நான் இங்க வரேன், இங்க வரேன், இங்க வரேன், ரைட்ல.
விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் சாலமன். சாலமன், வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
சென்னை மயிலாப்பூர் டிஜிபி அலுவலகம் அருகே அமைந்திருக்கக்கூடிய இந்த ராதாகிருஷ்ணன் சாலையில இன்று மதிய வேளையில திடீரென சில இளைஞர்கள் யமகா அந்த RX 100 இருசக்கர வாகனத்துல தலைக்கவசம் அணியாமல் அதிவேகமாக ரேஸ்ல ஈடுபட்டனர். உடனடியாக அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அந்த இளைஞர்களை பிடிக்க முயன்ற போது அப்போது அவர்கள் வேறொரு புறமாக தப்பித்து செல்ல அவர்கள் சென்றனர். அப்போது ராயப்பேட்டை வழியாக அவர்கள் செல்லும் போது அங்கிருந்த 10க்கும் மேற்பட்ட போலீசார் அந்த இளைஞர்களை மடக்கி பிடிக்கும் பணியில ஈடுபட்டனர். அப்போது மடக்கி பிடிக்கும் போது ஒரு இளைஞர் மட்டுமே இருசக்கர வாகனத்துடன் பிடிபட்ட நிலையில மற்ற 10க்கும் மேற்பட்ட இளைஞர் இருசக்கர வாகனத்துல தப்பிச் சென்றனர். அந்த இளைஞர் குறித்து போலீசார் தற்போது தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். அருகில் இருக்கக்கூடிய மெரினா காவல் நிலையத்திற்கு அந்த இளைஞரை அழைத்து சென்று தப்பிச் சென்ற இளைஞர் யார், எதற்காக இங்கு இருசக்கர வாகன பைக் ரேஸில் ஈடுபட்டனர் உள்ளிட்ட பல்வேறு கோணங்கள்ல அந்த இளைஞரிடம் இந்த விசாரணையை ஈடுபட்டு வருகின்றனர். தப்பிச் சென்ற இளைஞர்களை பிடிக்கக்கூடிய பணியிலும் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். வீடியோ காட்சிகள் மற்றும் அங்குள்ள ஆதாரத்தை அடிப்படையாக வைத்து அடுத்த கட்ட விசாரணையில போலீசார் இறங்கியிருக்கிறார்கள். டிஜிபி அலுவலக சாலையில அதுவும் பட்டுப்பகல்ல இந்த மாதிரியான வாகன ரேஸ்ல ஈடுபட்ட சம்பவமானது அப்பகுதியில சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
தகவல்களுக்கு நன்றி சாலமன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.